சாதாரணமாக வியாசர் இந்த மகாபாரதத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேஷன்ல எழுதுறதுக்கோசரம் மகாபாரத வியாசர் ட்ரை பண்ணினார். அதுக்காகத்தான் வியாசர் என்ன பண்ணார், சரஸ்வதி நதிக்கரையில பதரிகாசிரமம்ன்ற கஷேத்திரத்துல ஏகாந்தமான இடத்துல உட்கார்ந்து மகாபாரதம் எழுத ஆரம்பித்தார். பதரின்னு பேரு. வியாசருக்கு ஒரு பெயர் உண்டு, பாதராயணர்னு பேரு. ஏன் அப்படின்னா, don't bother about our samsara. சம்சாரத்தை பார்த்து பயப்படாது, அக்கம் பக்கம் பார்க்காதீங்க. நான் சொல்றது வந்து சம்சாரம்னா இந்த பிரகிருதி மண்டலம். சம்சாரத்தை பார்த்து பயப்படாது, don't bother அப்படின்னு உபதேசம் பண்ணதால அவர் பாதராயணர்னு பேர் அவருக்கு, இல்லையா? பதரினா இலந்தைக்கு பேரு. இலந்த பழம் இருக்கே அதுக்கு பதரின்னு பேரு. அந்த இலந்தை மரங்கள் சூழ்ந்த ஒரு காடு, அந்த காடுக்கு பதரிகாசிரமம் என் பெயர். வேற ஒண்ணும் இல்ல, பதரி பதரின்னு அர்த்தம். இலந்த மரங்கள் நிறைய இருக்குமா ஒரு காலத்துல. அந்த காலத்துலலாம் பேர் வைப்பா. இங்க பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு தெரியுமா, திந்திரிணீவனம்னு பேர் அந்த ஊருக்கு. கேள்விப்பட்டிருக்கடா? திந்திரிணீவனம்னு பேரு. என்ன விசேஷம்? திண்டிவனம். வரிசையா புளிய மரம் இருக்கும். ஸ்தல விருட்சம்ன்றதுக்கு தாத்பரியம் என்னன்னா, அந்த ஏரியால அந்த மரங்கள் வளரக்கூடிய பூமி அது. அந்த மரங்கள் ஒரு இடங்கள்ல இப்ப மதுராந்தகம் போனோம்னா வகுடாரண்ய கஷேத்திரம்னு பேர் மதுராந்தகத்துக்கு. வகுளம்னா மகிழ புஷ்பத்துக்கு பேர். நிறைய மகிழம் பூக்கள் அப்படி அழகா அப்படி கொடை விரிச்சா மாதிரி கும்முன்னு மகிழ மரம் பூத்து குலுங்குமம். அதனால வகுளாரண்ய கஷேத்திரம்னு மதுராந்தகத்துக்கு பேரு. அது இப்பெல்லாம் அதுக்கெல்லாம் பேரே கிடையாது. இப்ப வெறுமா எழுதி வச்சிருக்கோம், ஒரு போர்டு ஒண்ணு போட்டிருக்கோம், சாட்சி பூத்தமா ஒரு களை ஒண்ணு நட்டு வச்சிருப்பான். அதே 4 பேர் தொட்டு தொட்டு ஆட்டி ஆட்டி போட்டுட்டு இருப்பாங்க. மாடு கொம்பை வச்சு முட்டுற மாதிரி தான் நம்ம பண்ணிட்டு போவோம். அதே மாதிரி இப்பொழுது பத்ரிகாசிரமத்துல இறந்த மரங்கள் இருக்கா? என் கண்ணுல படல, உங்க கண்ணுல பட்டதெல்லாம் பாத்துக்கோங்க. பதரி என்னும் இலந்தை மரங்கள் அதிகமாக நிறைந்த அங்க இருந்து வியாசர் தபஸ் பண்ணார். எதுக்காக? மகாபாரதம் எழுதுறதுக்காக. ஃபுல் கான்சென்ட்ரேஷன் தேவை அவருக்கு. ஃபுல் கான்சென்ட்ரேஷன், டைவர்ஷன் இருக்கக்கூடாது, அமைதி வேணும். அப்பப்ப யாரும் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. முக்கியமா டொயாம் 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 அப்படின்னு வாட்ஸ்அப்ல மெசேஜ் வரக்கூடாது. நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபர் எந்த விதத்திலையும் தொடர்பு எல்லையில் இல்லை. என்ன பண்ணாலும் அவனை தொடர்பு கொள்ள முடியாது அப்படின்ற லெவல்ல இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கணும். போய் உட்கார்ந்தார், திருப்பி திருப்பி கம்ப்ளீட்டா கான்சென்ட்ரேட் பண்ணி எழுத ஆரம்பிக்கிறார். சத்தம், ஹோடு சத்தம் எப்படி இருக்கும்? இப்ப உபன்யாசம் ஆரம்பிக்கிறதோட ஏன் ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணோம்? ஓடி இறைச்சல் இல்லையா? ஏன்னா அந்த சப்தம் காதுல வந்து நாம சொல்லக்கூடிய சப்தம் கேட்காது. அது இன்னொரு ப்ராப்ளம் இருக்கு. உபன்யாசத்துக்குனே சில மைக்கு வைப்பா, அது நன்மைக்கே இல்லது.
இல்ல நாம ஒண்ணு பேசினா ஒண்ணு குறை குறைன்னு சத்தம் போடுவோம். அப்புறம் அந்த இன்ஜினியரை கூப்பிட்டு, ஏன் சார் இந்த இப்பதான் சார் இந்த மண்டபத்துக்கு புது ஸ்பீக்கர் வந்திருக்கு, அது லூசு அப்படின்ட்டு போவான். அவன் என்ன சொல்றான், அவன் எந்த இன்டென்ஷன்ல சொல்றான்னு ரொம்ப ஜாக்கிரதையா புரிஞ்சுக்கொள்ளலாம். இந்த மண்டபத்துக்கு இப்பதான் சார் ஒரு புது ஸ்பீக்கர் வந்திருக்காரு, லூசு அப்படின்ட்டு போயிடுவான். ரொம்ப புரிஞ்சு திரு சிரிக்கிறீங்க போல இருக்கு எல்லாரும். ஆமா ஆமா, அவருக்கு பாராட்டு விழா நடத்திடலான்றீங்களா? உஷ்னு ஒரு சத்தம் வருது, ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. வியாசர் என்ன டிஸ்டர்பன்ஸ்? நம்ம குகைக்குள்ள உட்கார்ந்து இருக்கோம், ஏகாந்தமா உட்கார்ந்து இருக்கோம், யாரும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணலையே, என்ன சத்தம் வருது அப்படி கேட்டா, சரஸ்வதி நதியினுடைய ஃப்ளோ, அதனுடையதான ஃபோர்ஸ், அந்த ஃபோர்ஸினுடைய சவுண்ட். இது ஒரு சீக்வன்ஸ். சும்மா சரஸ்வதி நதிக்கரையில வியாசர் உட்கார்ந்தார், சரஸ்வதி நதிக்கரையில வியாசர் உட்கார்ந்தார் அப்படி இல்லை சுவாமி. வியாசர் யாரு? மகாபாரத எழுதிச்சு என்ன பண்றோம் நாம? முதல்ல யாரை சேவிக்கணும்? நாராயணம் நமஸ்கிருத்ய நரஞ்சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். இதுல பாடபேதம் உண்டு, தேவீம் சரஸ்வதீம் செய்வ அப்படி பாடபேதம் உண்டு. ஆனா முதல்ல நாராயணம் நமஸ்கிருத்ய நாராயணனை சேவிக்கணும். அடுத்தது நரம் செய்வ நரோத்தமம், நரனை சேவிக்க வேண்டும். தேவீம் சரஸ்வதீம் வியாசம், சரஸ்வதீம் சரஸ்வதி தேவியை வணங்கணும். அப்புறம் இந்த நூலை அருளி செய்த சாட்சாத் வேதவியாசரை வணங்க வேண்டும். ஓப்பனிங்கே நாராயணர், எண்டிலி நாராயணர். ஏன்? வியாசாய விஷ்ணு ரூபாய வியாச ரூபாய விஷ்ணுவே. கிருஷ்ணத்வைபாயனம் வியாசம் வித்தி நாராயணம் பிரபு, விஷ்ணு புராண வாக்கியம். கிருஷ்ணத்வைபாயனரான அந்த வேதவியாசர் சாட்சாத் நாராயணன். நாராயணம் நமஸ்கிருத்திய நரஞ்சைவ நரோத்தம், நரநாராயணர்களை சேவிக்கணும். ஜன்னுஹு நாராயணஹ நரஹ சகஸ்ரநாமம். நாராயணன்ற திருநாமம் பகவானுக்கு உண்டு, நரஹான்ற திருநாமம் பகவானுக்கு உண்டு. நாராயணன் எப்படி நரனானான்? நாராயணன் நாராயணன் தான் இருக்க முடியும். நாராயணன் எப்படி சுவாமி நரமாக முடியும் அப்படின்னு கேட்டா, நாராயணன் நரன் அப்படின்னார். உத்தியோக பருவத்துல கிருஷ்ணன் வரார். அப்படி கிருஷ்ணன் வரும்பொழுது கிருஷ்ணனை ஏதாவது ஒன்று பண்ணணும் என்று துரியோதனாதிகள் பிளான் பண்றான். தூது வரான் பெருமாள். அவன் தூது வரும் பொழுது அவனை ஏதாவது ஒரு விதத்துல வீழ்த்த வேண்டும் என்று தீர்மானிக்கிறான். அப்ப பீஷ்மர் சொல்றார், நீ நினைக்கிற மாதிரி இல்ல, கிருஷ்ணன்றவன் யாரு தெரியுமா? நராம்சஜுஷ்டேன தனஞ்சயேன. நரன் நாராயணன் ரெண்டுமே கிருஷ்ணன் தான். அர்ஜுனன் நரன், நாராயணன் கிருஷ்ணன். இப்ப ஆச்சாரியன் சிஷ்யன்றதான ஒரு பாவனை உண்டு. ஆச்சாரியன் சிஷ்யனுக்கு உபதேசம் பண்ணணும், அந்த சிஷ்யன் அந்த உபதேசத்தை கிரகித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் ஆச்சாரியன் உபதேசம் செய்யும் பொழுது சிஷ்யன் சில கேள்விகள் கேட்கணும். அது ஆச்சாரியர்கள் எதிர்பார்ப்பான்.
நாம சொல்றதை இவன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்கானா, கரெக்டான பாட்டு தான் இவன் புரிஞ்சுட்டு இருக்கானா, நாம மேற்கொண்ட விஷயங்களை இன்னும் அதிகமா சொல்லலாமா, இப்ப ஜஸ்ட் லைக் that சொன்னதை இன்னும் கொஞ்சம் டீப்பா சொல்லலாமா, அதை வச்சுதான் சிஷ்யர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளை வச்சுதான் ஆச்சாரியர்கள் டிசைட் பண்ணுவாங்க. இதுதான் ஒரு பத்ததி, ஒரு வழி. இப்ப கிருஷ்ணன் ரொம்ப அபூர்வமான சில அர்த்த விசேஷங்களை உபதேசம் பண்ணணும். லோகக்ஷேமத்திற்காக அற்புதமான அர்த்த விசேஷங்களை உபதேசம் பண்ணணும். அந்த உபதேசங்களை வெறும் மண்டைய மண்டைய ஆட்டிட்டு கேட்க கூடாது. டீப்பா அதை யோசிச்சு யோசிச்சு அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி முன்னாடி சொன்ன கான்டெக்ஸ்டுக்கும் இப்ப சொல்ற கான்டெக்ஸ்டுக்கும் என்ன கோஜன்சின்றதை விட்டு போகாம கவனிச்சு கேட்கணும். அப்படி கேட்கக்கூடிய சிஷ்யன் இருந்தா தான் சொல்றவாளுக்கு சந்தோஷம் வரும், சொல்ற விஷயமும் நல்லா ரீச் ஆகும். எந்த ரியாக்ஷனும் இல்லாமல், அது என்னமோ தமிழ்ல ஒண்ணு சொல்வாளே, என்னது இடிச்ச புலி, அந்த மாதிரி ரியாக்ஷன் இல்லாம இருந்தா சுவாரஸ்யப்படாது. பார்த்தா கிருஷ்ணன், நாம லோகஹிதமான லோகக்ஷேமமான பகவத்கீதையை உபதேசம் பண்ணணும், ஆனால் இதை கரெக்டா ஒருத்தர் கிராஸ்ப் பண்ணிக்கணும். அவர் அப்பப்ப கொஸ்டின் கேட்டு அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கொடுக்கணும். அப்பதான் இது வேல்யூபிள், இல்லைன்னா அது வேல்யூபிள் இல்ல. யாரை வச்சுக்கிறது, யாரை வச்சுட்டாலும் ஒண்ணும் சரிப்பட்டு வரல. அதனால கிருஷ்ணனே நாராயணனே தன்னை நரரூபமாக்கி கொண்டான். நராம்ச ஜுஷ்டேன தனஞ்சயேன, அவனே நாராயணன், அவனே நரன். ஏ துரியோதனா, நீ நினைக்கிற மாதிரி உங்க அண்ணா தம்பின்னு நினைச்சுக்காத அர்ஜுனனை, சாட்சாத் மகாவிஷ்ணு, சாட்சாத் மகாவிஷ்ணு. இது பீஷ்மர்வான் பண்ற பத்ரிகாசிரமத்துல அந்த பெருமாளுக்கு என்ன ஒரு விசேஷம் பத்ரிநாராயணனுக்கு அப்படின்னு கேட்டா, அங்க பெருமாள் நரநாராயண ரூபனாக சேவை சாதிக்கிறான். நரநாராயண ரூபனாக பத்ரிகாசிரமத்துல பெருமாள் சேவை சாதிக்கிறான். கார்த்தால வேளையில திருமஞ்சனமாகும், சுவாமிக்கு அபிஷேகமாகும். ரொம்ப விசேஷம். பத்ரிநாராயணனுக்கு அபிஷேகம் சேவிக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் அந்த ஊருக்கு போய் அந்த குளிர்ல நம்மளால ஒன்னும் பண்ண முடியாது. போய் சேவிக்கிறதெல்லாம் ரொம்ப யோசிப்போம். அமெரிக்கா போனா பரவாயில்ல சுவாமி, 6 மாசம் எல்லாம் விக்ரமாதித்த மகாராஜா மாதிரி. இந்த விக்ரமாதித்த மகாராஜா கதை தெரியுமா உங்களுக்கு? விக்ரமாதித்த மகாராஜாவுக்கு ஏதோ ஒரு சாபம் வந்துருத்து, நீ 1000 வருஷம் தான் உசுறு வாழ்வ அப்படின்னு யாரோ ஒரு மகரிஷி சாபம் கொடுத்து, 1000 வருஷம் தான் ராஜ்ய பரிபாலனம் பண்ணுவேன்னு ஒரு மகரிஷி சாபம் கொடுத்துட்டு, 1000 வருஷம் ராஜ்ய பரிபாலனம் பண்ணுவேன் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டார். அவன் ரொம்ப எதிர்பார்த்தான். யாரு? விக்ரமாதித்தன். ரொம்ப நாள் நாம ராஜ்ய பரிபாலனம் பண்ணுவோம்னு எதிர்பார்த்தான். இவர் 1000 வருஷம்னு சொன்ன உடனே அவனுக்கு மனசு ஒரு மாதிரி உடைஞ்சு போச்சு. பக்தின்னு அவனுக்கு ஒரு மந்திரி. அந்த மந்திரி கிட்ட வந்து ரொம்ப தலையை தொங்க போட்டு வந்து நின்றான். என்னப்பா என்னாச்சு, சீதாராமர் மன்றத்துல ஏதாவது உபன்யாசம் கேட்டு வந்தியா, ஏன் இப்படி பேயறிஞ்ச மாதிரி தலையை தொங்க போட்டு வரேன்னு கேட்டான். அதெல்லாம் ஒண்ணு இல்லை, நான் ஏன் அந்த பக்கம் போகிறேன், அதெல்லாம் போல, என்ன விஷயம்னா இந்த மாதிரி எனக்கு சாபம் வந்துருத்துன்னு. என்ன சொன்னார் மகரிஷினர்? நீ 1000 வருஷம் தான் ராஜ்ய பரிபாலனம் பண்ணுவேன்னு சொன்னார். அவ்வளவுதானா? ஓகே, என்ன 6 மாசம் நீ ராஜ்ய பரிபாலனம் பண்ணு, 6 மாசம் டெபுட்டி என்கிட்ட கொடுத்துரு.
6 மாசம் நீ ராஜ்ய பரிபாலனம், இப்பெல்லாம் ரொம்ப ஈஸி. அது உள்ள போயிட்டு வெளில உள்ள இருந்து ராஜ்ய பரிபாலனம் பண்றதுல காமிச்சிருக்காங்க நமக்கு. மார்கதர்ஷி மகர்ஷி எத்தனை பேர் காமிச்சிருக்கா வழி. நாங்க படுத்துக்கொண்டே ஜெயிப்போம்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹேஷ்டாக் போட்டிருந்தா, இப்ப உள்ளிருந்தே ஆளுவோம்னு ஹேஷ்டாக் போடுறான். அந்த மாதிரி நீ 6 மாசம் ராஜ்ய பரிபாலனம் பண்ணு, 6 மாசம் டெபுட்டியா என்ன போடு. அவர் என்ன சொன்னார்? 1000 வருஷம் பரிபாலனம் தானே சொன்னார். அந்த மாதிரி அந்த 6 மாசம் காட்டுல பயிரு, காடாறு மாசம் நாடாறு மாசம், காடாறு மாசம் நாடாறு மாசம். சரி, இப்ப எதுக்கு அவசரம் எங்களுக்கு சொல்ற? அமெரிக்கா 6 மாசம், இந்தியா 6 மாசம். எல்லா பேரண்ட்ஸும் பேபி சிட்டர்ஸ் தானே, அங்கதான் போக வேண்டியது இருக்கு. அந்த குளிர் பொறுத்துக்க முடியும், பத்ரிகாசிரமத்துல குளிர பொறுக்க முடியாது, காலங்காலத்துல திருமஞ்சனை சேவிக்க முடியாது. அப்ப சேவிச்சா என்ன பார்க்கிறார்? நம்ம அற்புதமாக நரநாராயண ரூபனாக பெருமாள் சேவை சாதிப்பார். ஆகையால அந்த க்ஷேத்திரம் சுயம் வியக்த க்ஷேத்திரம், நரநாராயண பகவான் உபதேசம் பண்ணக்கூடிய க்ஷேத்திரம். அங்க உட்கார்ந்து மகாபாரதம் எழுதுறது விசேஷம். அதனால வியாசர் தன்னுடைய சொஸ்தானமான அந்த க்ஷேத்திரத்துல மகாபாரதம் எழுத ஆரம்பிச்சார். ஆனால் அங்க அவருக்கு டிஸ்டர்பன்ஸ் ஏற்பட்டது. சரஸ்வதியினுடைய ஃப்ளோ, அந்த சவுண்ட் அவருக்கு ஒத்துக்கல. உட்கார்ந்த இடம் எங்க? சரஸ்வதி கரையில. சரஸ்வதின்றவள் யாரு? வாக்வை சரஸ்வதின்றது வேதம். சரஸ்வதி இல்லாமல் உனக்கு ஞானம் வருமோ? சரஸ்வதி இல்லாமல் உன்னால யோசிக்க முடியுமோ? சரஸ்வதி இல்லாமல் உன்னால எழுத முடியுமோ? சரஸ்வதி இல்லாமல் உன்னால சிந்திக்க முடியுமோ? எதுவுமே சரஸ்வதியினுடைய அனுகிரகம் இல்லாமல் நடக்காது. அப்பேற்பட்ட சரஸ்வதி தேவியினுடைய கிருபையோட உட்கார்ந்து எழுதுற வியாசருக்கு சரஸ்வதியினுடைய ஃப்ளோ டிஸ்டர்பன்ஸா இருந்தது. நாராயணன் சரியா போச்சு, நரன் சரியா போச்சு, வியாசர் ஓகே. ஒரே ஒரு ப்ராப்ளம் சரஸ்வதி. சரஸ்வதி இருந்தா ப்ராப்ளமா, சரஸ்வதி இல்லைன்னா ப்ராப்ளமா? சரஸ்வதி இருந்தா ப்ராப்ளம் யாரோ சொல்லுவாரோ? சொல்ல மாட்டாரே. அப்ப சரஸ்வதி கரையில உட்கார்ந்ததனுடைய நோக்கம் என்ன? அந்த ஞானத்துக்காக தானே. அந்த ஞானத்தை தான் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் உட்கார்ந்திருந்தார். இப்ப சரஸ்வதியினுடைய வேகம், அந்த சப்தம் அவருக்கு டிஸ்டர்பன்ஸ், அவரால் அதை பொறுத்துக் கொள்ள முடியவில்லைன்னா வியாசர் சரஸ்வதி நதியை கோவிச்சுண்டார். உன் சப்தம் என்னுடைய சிந்தனையை தடுக்கிறது, நீ போடுற பேரிரைச்சல் ஓட உன்னுடைய பேரிரைச்சல் என்னுடைய அந்த தாட் ப்ராசஸ அப்படியே நிறுத்திடுறது, என்னால யோசிக்க முடியல, டென்ஷன் ஆயிடும். இப்ப சில பேர் என்ன பண்ணுவான், இந்த போனுடைய நோக்கம் என்ன? அவ பேசுறத நாம கேட்கறதுக்கு, அதுக்கு போன் வச்சுப்பா சில பேர். மத்தபடி என்ன பண்ணுவா, இவ இங்க இருந்து கத்துறதே அவளுக்கு நேர கேட்கும், இவ இங்க இருந்து கத்துறதே அவளுக்கு நேர கேட்டுடும். அங்க என்ன ஆகும் தெரியுமா, ஸ்பீக்கர்ல போட்டு பேசுவான், அது நல்ல சவுண்ட் கொடுக்குமா, நம்மள அறியாமல் நாபி ஹிருத் கண்ட ரசனான்னு எகிரும் குரல். இன்னொன்னு அங்கதான் ஆத்துல டிவியை ஓன்னு கத்த வச்சிருப்பான், நமக்கு காதுல விழாது, இந்த காதுல வச்சுட்டு இருப்போம், அந்த காதுல வச்சுட்டு இருப்போம். நாம ஒரு பக்கம் கத்த ஆரம்பிப்போம். ஒரு சவுண்ட் ஆரம்பிச்சதுன்னா உன்னுடைய மனசு ஒருநிலைப்படாமல் நீயும் ஒண்ணு அறியாமல் என்ன பண்ற, சத்தம் போட ஆரம்பிச்சுடுற.
அது மாதிரிதான் வியாசருக்கு ஏற்பட்டது. பெரிய மனக்குழப்பம் வியாசருக்கு வந்தது. சரஸ்வதியினுடைய சப்தம் எனக்கு ரொம்ப அருந்தரமா இருக்கு, நான் நினைச்ச காரியத்தை பண்ண முடியல, ஏ சரஸ்வதியே ஏன் இப்படி டிஸ்டர்ப் பண்ற பாருங்க. கப்சிப் கபர்தார் சரஸ்வதி படக்குன்னு அந்தர்வாகினியா உள்ள பிரவகிச்சுட்டான். புரிஞ்சுக்கணும், சரஸ்வதின்றது ஞானம். அந்த ஞானம்ன்றது ஒரு நல்ல ஃப்ளோ. அந்த ஃப்ளோ பிரச்சனை இல்லை, அந்த ஃப்ளோல வரக்கூடியதான அன்வான்ட் டிஸ்டர்பன்ஸ் எது? சவுண்ட். சப்ஜெக்ட் மேட்டர் நாம பேசிட்டு இருக்கச்சே, சப்ஜெக்ட் மேட்டர் நாம கான்சென்ட்ரேட் பண்ணச்சே, அல்லது ஒரு டிபேட் ஒரு விவாதத்தை நாம பத்தி பேசிட்டு இருக்கச்சே, தேவையில்லாத சில விஷயங்களை நாம பேச ஆரம்பித்தோம்னு சொன்னா கடைசி வரலும் நம்மளால ஒருமுகப்படுத்தி நாம பேச வேண்டியதையோ அல்லது சாதிக்க வேண்டியதோ சாதிக்க முடியாது. உடனே சரஸ்வதி அந்தர்வாகினி பேர். அதனால தான் சரஸ்வதி தேவி அது வரலும் பிரமாதமா வருவா, பிரமாதமா பொங்கி பிரவகித்துக் கொண்டு வருவா. இன்னைக்கும் பத்ரிகாசிரமம் போனேன்னா நீங்க சேவிக்கலாம் அந்த நதியினுடைய பிரவாகத்தை. கரெக்டா வியாசருடைய குஃபா, அந்த குகை இருக்கும், வியாசர் குகைன்னு ஒரு இடம் இருக்கும், அதுக்கு முன்னாடி அவ அப்படியே பூமிக்குள்ள போறா. இன்னைக்கு வரலும் எத்தனையோ பெரிய பெரிய படாபடா ஆராய்ச்சிகள்லாம் பண்ணிருக்கா. அந்த சரஸ்வதி அந்தர்வாகினியா பூமிக்கு அடியில எங்க பிரவகித்துக் கொண்டிருக்கிறாள், அவளுடைய ரூட் எங்க, எப்படி போய் அவ கேஞ்சஸோட மெர்ஜாலான்னு யாராலே கண்டுபிடிக்க முடியல. இவ்வளவு நவீன சாதனங்கள் இருந்தும் அந்த சரஸ்வதி நதிக்கரையில சுச்சியாக அமர்ந்து தபசா பிரம்மச்சரியேன வியஸ்ய வேதம் சனாதனம் இதிகாசமிமம் சக்ரே புண்ணியம் சத்யவதி சுதா. தபஸ், நியமம், நிஷ்டை, பிரம்மச்சரியம், இது அத்தனை விரதத்தோட உட்கார்ந்து வியாசர் மகாபாரதம் எழுதினார் அப்படின்னா மகாபாரதம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட், வியாசர் அவருக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காரு. தபசா பிரம்மச்சரியேன வியஸ்ய வேதம் சனாதனம் இதிகாசமிமம் சக்ரே புண்ணியம் சத்யவதி சுதா புண்ணியே ஹிமவதః பார்ஷ்வே மத்யே கிரிகுஹாலயே விசோத்ய தேகம் தர்மாத்மா தர்மசம்ஸ்தாரமாஸ்திதः சுச்சிஸ்ஸ நியமோ வியாசः சாந்தாத்மா தபசி ஸ்திதः பாரதேஸ்யேதிஹாசஸ்ய தர்மேணாவீக்ஷதாம் கதிௌ பிரவிஷ்ய யோகம் ஞானேன சோபஷ்யத் சர்வமந்ததः. மனசுல யோகம் பண்ணி தியானம் பண்ணி விசுத்தமான மனசுனால இந்த பாரதம் என்னும் உபாக்கியானம் முழுவதையும் தான் அறிந்தார். பிரம்மதேவர் வந்தார், அந்த வியாசருக்கு அனுகிரகம் பண்ணினார். ராமாயணம் எழுத சேவம் பிரம்மதேவர் வந்து அனுகிரகம் பண்ணினார். மகாபாரதம் எழுத சேவம் பிரம்மதேவர் வந்து அனுகிரகம் பண்ணினார். பிரதானமான கதாபாகமாக 24,000 ஸ்லோகங்களை அருளி செய்த வேதவியாசர் இந்த பூலோகத்தை எல்லாமுமாய் சேர்த்து 1,00,000 கிரந்தங்கள் நடையாடும்படி அவர் ஏற்படுத்தினார். அப்ப மனதை ஊன்றி மகாபாரதம் கேட்டால் மட்டுமே அதனுடைய கருத்தாழம் புரியும், மன அமைதி உண்டாகும். அதை ரெக்ரியேஷன் நாம நினைச்சுட்டோம்னா அது நமக்கு புரியவும் புரியாது, நம்மளால அதை மேற்கொண்டு அறிந்து கொள்ளவும் முடியாது. ஜனமேஜயன் அபசர்ப்ப யாகத்தை தொடங்கினான். உத்தங்கருடைய பிரேரணை, உத்தங்கர் அவனை நிர்பந்தம் பண்ணினர். தக்ஷகன்றதான சர்ப்பராஜா உத்தங்கரை பரிபவித்தான். அதுபோல பரீட்சித்து மாமன்னனை அவன் கடித்தான் என்பதனாலே சிறு பிள்ளையாக இருந்த ஜனமேஜயனுக்கு தன்னுடைய தந்தையார் எவ்விதம் இறந்தார் என்று கதை தெரியாது. அதன் பிறகு அங்க இருக்கிறவாள்லாம் கேட்டா அவ கதை சொன்னான். நேற்றைய கதாபாகத்துல கடைசியில இது எப்படி உலகத்திற்கு தெரிந்தது என்பதான ஒரு பெரிய கேள்வி வந்தது. அவ்வளவு சுலபத்துல சஸ்பென்ஸை வெளியிட்டு இல்லாம சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸா தான் இருக்கணும் இல்லையா? பாரத ரகசியங்கள் அப்படின்னு பேர் வச்சிருக்கோமே தவிர்த்து பாரத சகசியங்கள்னு சொல்லல, தெரியுமா உங்களுக்கு? வியாசர் பாரதம் எழுதிச்ச 8800 ஸ்லோகங்களுக்கு அர்த்தம் புரியாதபடி எழுதி வச்சாராம். நமக்கு மத்தவா பேசுறது சாதாரணமா பேசுறாலே புரியாது. அகம் வேத்தி சுகோ வேத்தி சஞ்சயோ வேத்தி வானவாஹா. இந்த 8800 ஸ்லோகம் எங்கெங்க என்னென்ன புள்ளி வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். என்னால ஈஸியா அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். எழுதுறவாளுக்கு தெரியும் இல்லையோ எந்தெந்த ஸ்லோகத்துல அவர் என்னென்ன பொடி வச்சிருக்காரு எனக்கு தெரியும். அதே மாதிரி என் பிள்ளை சுக பிரம்மத்துக்கு சொல்லி வச்சுட்டேன். அகம் வேத்தி சுகோ வேத்தி, என் பிள்ளை சுக பிரம்மத்துக்கு அதை சொல்லிட்டேன். சரி, வியாசருடைய பிரிய சிஷ்யன், வியாசரால ஞான சக்ஷுஸ் அருளப்பட்டவன் யாரு? சஞ்சயன். வியாசரால சாட்சாத் ஞான சக்ஷுஸ் ஞானக்கண் அருளப்பட்டவன் சஞ்சயன். சஞ்சயனுக்கு தெரியுமா சுவாமி அப்படின்னார். ஏன்னா வியாசரை கேட்டா சொல்ல மாட்டார். சுக பிரம்மோ அவர் பரபிரம்மோ, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க முடியாது. கொஞ்சம் இந்த சஞ்சயனை கரெக்ட் பண்ணினா தெரிஞ்சிருமோ, இந்த 8800 ஸ்லோகம் என்னன்னு தெரிஞ்சுட்டுதான் அடுத்த தடவை நாம ராம் சீதா ஹால்ல பாரத ரகசியங்களை இன்னும் டீப்பா போய் சொல்லலாமே அப்படின்ற மாதிரி சஞ்சயனுக்கு தெரியுமான்னார். சஞ்சயனுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது, நீ போய் கேட்டுக்கோன்ட்டு வியாசர். அகம் வேத்மி சுகோ வேத்தி சஞ்சயோ வேத்தி வா நவா. சஞ்சயனுக்கு தெரியுமோ தெரியாதா? எனக்கு தெரியாது. காரணம் என்னன்னு, இதெல்லாம் சட்டு சட்டுன்னு சொல்லிட மாட்டான். மகாபாரத புஸ்தகம் படிச்சா புரிஞ்சிரும்ன்றதான ஒரு மனோநிலையில நாம் இருக்கும். பெரியவாள்லாம் கஷ்டப்பட்டு அதற்கு வியாக்கியானம் பண்றா. ஒவ்வொரு பதத்தையும் எந்தெந்த இடத்துல சேர்க்கணும், முன்னாடி சேர்க்கணுமா பின்னாடி சேர்க்கணுமா நடுவில் சேர்க்கணுமான்னு ஒரு எழுத்து மாறி போச்சுன்னா கூட அதோடைய அர்த்த விசேஷங்கள் மாறி போயிடும். விராட தேசத்துல அழகான ஒரு வாக்கியம் உண்டு, நதி ஜலம் கேசவ நாரி கேதுஹு அப்படின்னு ஒரு ஸ்லோகம். நதி ஜலம் கேசவ நாரி கேது, நதி ஜலம்னா நதி ஜலம், கேசவன்னா கேசவன், நாரினா பொம்மநாட்டி, கேதுனா கொடி, கொடிமரம், அவ்வளவுதானே. இதுல நதி ஜலம் கேசவ நாரி கேது, என்ன சுவாமி இதுல பெரிய விசேஷம்னா? அப்படி அர்த்தம் பண்ணக்கூடாது.
பீஷ்மரை பார்த்து துரோணர் சொல்லக்கூடிய வார்த்தை. விராட தேசத்துல இவர்கள்லாம் கோகிரகணம் பண்றா, பசுக்களை கவர்ந்து வருகிறார்கள். அப்பொழுது அர்ஜுனன் வரான். அர்ஜுனன் வரான்ற சிக்னிபிகன்ஸ், அந்த இண்டிகேஷனை துரோணர் பீஷ்மர் கிட்ட சொன்னார். நதீஜ, அது எப்படி தெரியுமா பிரிக்கணும்? சுக்குமி லகுதி இப்பிலின்னு பிரிக்க கூடாது. இப்பெல்லாம் இதை சொல்றதுக்கு கூட வாய்ப்பே கிடையாது. தெரியுமோ இல்லையோ? எங்களை அடியேனை போல இருக்கிற வாழ்க்கை என்ன ஒரு பெரிய வருத்தம்னா, ஒரு 10-15 வருஷம் முன்னாடி வரையிலும் ஸ்ரீமத் ராமாயணம், பாகவதம், மகாபாரதம் உபன்யாசங்கள் பண்ணும் பொழுது மூல ஸ்லோகங்களை சொல்லி உபன்யாசம் பண்ணும் பொழுது ஆடியன்ஸ் அதை நல்லா ரசிப்பான். ஏன்னா ராமாயணமோ பாகவதமோ அவ நல்லா பாராயணம் பண்ணி பழக்கம். இப்ப நாங்கெல்லாம் மூல ஸ்லோகம் சொன்னா எங்களுக்கு சான்ஸ்கிரிட் தெரியாது இல்ல அப்படின்றா எல்லாரும். ரசனையே போயிடுத்து. அந்த மூல ஸ்லோகம் இல்லாமல் வெறும் கதை ஸ்டோரி டெல்லிங் தான் ஆசைப்படுறா எல்லாரும். ஸ்லோகம் சொல்லாமல் இப்ப இத்தனை விஷயம் சொன்னேன், நடுவுல 10 ஸ்லோகம் சொல்லியிருக்கணும். அங்கங்க பிரமாண வாக்கியங்களை எடுத்து மகாபாரத மூல ஸ்லோகத்தை சொல்லிதான் சொல்லணும். அந்த ரசனை போயிடுத்து. ஏன்னா இந்த வார்த்தையை எப்படி ஸ்பிளிட் பண்றதுன்றது ஒரு சுவாரஸ்யம். நதீஜ அப்படின்னு கேட்டா அர்த்தம் நதியில் பிறந்தவர், நதியின் மைந்தன் அர்த்தம். பீஷ்மருக்கு நதியின் மைந்தன் பேர். துரோணர் பீஷ்மரை கூப்பிடுறார், ஏ கங்கா புத்திர அப்படி கூப்பிடுறார். நதி ஜலம் கேசவ நாரி கேதுஹு. இப்ப நதீஜ அப்படின்றதுல ஜலம்ல லம் ஒரு பாக்கி இருக்கும் இல்லையோ, லங்கேஷ அப்படி பிரிக்கணும். அது நதி ஜலம் கேசவ பவர் பாயிண்ட் தான் போட்டு காமிக்கணும். இனிமே அடுத்த உபன்யாசம் அப்படிதான். வேற என்ன பண்றது? நதி ஜலம்ன்றது நதீஜ லங்கேஷ. லங்கேஷன்னா யாரு? ராவணன். கேசவ நாரி கேதுஹு சொன்னார் இல்லையோ, வாவ அங்க சேருங்க, வனாரி கேசவ வன லங்கேஷ வனம், ராவணனுடைய காடு அசோகவனம். அரி அரினா சத்ரு, அந்த காட்டுக்கு யார் சத்ரு? அசோகவனத்துக்கு யார் சத்ரு? ஹனுமான். ஹனுமான். ஹே கங்கையின் மைந்தனான பீஷ்ம, ராவணனின் உத்தியானவனத்தை அழித்தவன் கொடி என்னது? வனாரி கேதுஹு, வன அரி கேதுஹு, வானர கொடி உடையவனான அர்ஜுனன் வராம்பாருன்னு சொல்ற. அர்ஜுனனுக்கு என்ன கொடி? வானரன் தானே, அங்கதானே. தத அதோ அதவ்யவஸ்திதான் திருஷ்டுவா தார்த்தராஷ்டிரான் கபித்வஜா பிரவருத்தே சஸ்திர சம்பாதே தனுருத்யம்ய பாண்டவா. பகவத்கீதை சஞ்சயன் சொல்றான், அங்க பாரு யார் வரா தெரியுமா? அதவ்யவஸ்திதான் திருஷ்டுவா தார்த்தராஷ்டிரான் கபித்வஜா. ஒரு பெரிய ததஸ்வேதைர் ஹயர்யுக்தே மகதி சந்தானே ஸ்திதௌ மாதவ பாண்டவச்சைவ திவ்யௌ சங்கௌ பிரதத்மது. பகவத்கீதை. வெண்மையமான ஒரு தேர்ல உள்ள வரான். அங்க கூடியிருக்கக்கூடிய துரியோதனாதிகளை பார்த்து கொண்டு கபித்வஜா, வானரத்தை கொடியில் உடையவனான் அர்ஜுனன், வானர கொடியோன் அர்ஜுனன் வரான். இந்த பதத்தை வெறும் ஸ்லோகம் கையில வச்சுண்டு நான் சொன்ன மாதிரி அந்த டங்கிலீஷ்ல அதை டைப் பண்ணா எப்படி புரியும்?